சிஎம் அரைஸ் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்குவதற்கு மானிய பணம் இல்லை அப்படின்னு கூறி விண்ணப்பங்களை தாட்கோ அதிகாரிகள் நிராகரித்துள்ளதாக செய்தி வந்திருக்கிறது. இந்த சிஎம் அரைஸ் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, எஸ்சி எஸ்டி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்காக இந்த சிஎம் அரைஸ் திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்துல வந்து இது வரைக்கும் ஒரு நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக இப்ப யாருக்கும் இந்த பண உதவி வந்து தருவதில்லை. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் கூட அந்த விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கான மானிய பணம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து ஏற்கனவே எழுபத்தைந்து கோடி ரூபாய் இதற்கான திட்டம் அதற்காக ஒதுக்கப்பட்டது. அந்த எழுபத்தைந்து கோடி ரூபாய் முழுவதுமாக நாங்கள் வந்து கொடுத்து முடித்து விட்டோம். இதற்கு மேல எதுவும் வந்து அலோகேட் பண்ணல மானியம் எதுவும், அதனால நான் எங்களால தர முடியாது அப்படின்னு சொல்லி தாட்கோ அதிகாரிகள் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூத்துக்கும் மேற்பட்டோருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது மதுரையில மட்டும் இப்படிங்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதனால வந்து ஒரு அதிருப்தி நிலவுகிறது அந்த மக்களிடையே.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா விண்ணப்பத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இங்க என்னன்னா விண்ணப்ப விண்ணப்பித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறதுன்னு கரெக்டா அதை சொல்லணும். ஏன்னா நிராகரிக்க இது வந்து எல்லா கவர்மெண்ட்லையும் சொல்லக்கூடிய ஒரு இது. நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா என்ன, ஏதோ ஒரு காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டது. இது அப்படி இல்லை, கவர்மெண்ட்ட துட்டு இல்லை. அப்ப இதை கூட எப்படி பிரசன்ட் பண்றாங்க பாருங்க. இந்த திருட்டுத்தனத்தை கூட எவ்வளவு அழகா இந்த திராவிட மாடல் பிரசன்ட் பண்றது. ஏற்கனவே பலர் சொல்லிக்கிட்டு வந்தாங்க, ஏதோ அப்பா எட்டு அடி பையன் பதினாறு அடி. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் எடுத்தர் இடையில இடம் பேசும்போது ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன், ஏதோ ஒரு மந்திரி ஏதோ பேசினாங்கல்ல அப்பாவையும் இதுவும். இதுல இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்னு சொல்லும்போது வாய் கூசி இருக்கணும். திமுக காரனுக்கு கூச்சம்லாம் கிடையாது, அதனால அதை பத்தி அவங்க கவலைப்பட போறது இல்லை. அப்பா என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, எஸ்சி சமுதாயத்துக்காக மத்திய அரசு பணம் கொடுக்கும், அதாவது ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸுக்குன்னு கொடுக்கும். அதை ஓட்டுக்காக கலர் டிவி கொடுப்பதற்காக மடைமாற்றி விட்டார். அப்போ வந்து மேலேயும் இவங்க கூட்டணி ஆட்சி, இங்க கருணாநிதியே முதல்வர். அப்போ வந்து அந்த எஸ்சி கமிஷனுக்குள்ள டெபுட்டி, அதாவது வைஸ் சேர்பர்சன் இங்கே வந்திருந்தார். அவர் பேர் காம்ப்ளின்னு பேர். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னான்னா, இந்த இதை பெரியார் பூமி என்றெல்லாம் சொல்கிறார்கள், ஆனால் என்ன அநியாயம் பாருங்க, இந்த இடத்தில்தான் எஸ்சி சமுதாயத்துக்கு மத்திய அரசு கொடுத்த பணத்தை ஓட்டரசியலுக்காக இந்த மாதிரி கலர் டிவி ஸ்கீமுக்கு திருப்பி விட்டு விட்டார்கள். இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனை எங்கேயுமே நடக்காது அப்படின்னு சொல்லி அவரு சொன்னார். அவரு சொன்ன உடனே என்ன பண்ணார், நம்ம ஊர்ல இருக்கிற கருணாநிதி, எப்படி என்னை பத்தி சொல்லலாம், நான் சோனியா காந்தியிடம் உன்னை பத்தி புகார் சொல்ல போகிறேன்னு கிளம்பினார். அப்போ கூட நான் செய்யலேன்னு அவர் மறுக்கலை. அப்போ கூட வந்து இதே நீ திருடினேன்னு இப்படி நீ மடமாற்றி விட்டு போ பணத்தை அப்படின்னு சொன்ன ஆளை பத்தி நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு தான் சொன்னாரே தவிர இது நடக்கலைன்னு சொல்லி அந்த நேரத்தில் மறுப்பு தெரிவிக்கவில்லை. இப்ப என்ன பையனுக்குள்ள ஆட்சி, இதை நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு திட்டம் என்று நம்ம ஒன்று அறிவிக்கிறோம். அப்ப இந்த திட்டம் அறிவிக்கும் போது அந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் வச்சிருப்போம். அந்த எஸ்டிமேட் வச்சு இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணலாம், அப்படிதான் ஒரு திட்டம் அறிவிக்கிறது. அப்போ ஒதுக்குறதுக்கு முன்னாடியே திட்டத்தை அறிவிக்கிறதுங்கிறது ஃப்ராடா இல்லையா? ஏன் நான் உனக்கு பணம் தரேன், இந்த திட்டத்தின் கீழ் தருகிறேன், ஆனா திட்டத்துக்கே பணம் ஒதுக்காம நான் இப்போ திட்டம் அறிவிச்சேன்னா அப்ப நான் அந்த மக்களை ஏமாத்துற மாதிரி தானே. இப்ப என்ன சொல்றாங்க, எழுபத்தஞ்சு கோடி தான், அதுக்கு மேல நாங்க கொடுக்கல
தாட்கோ சொல்றாங்க எழுபத்தஞ்சு கோடி ஒதுக்குனாங்க.
வரலன்னு. இப்ப இவங்க நாலாயிரத்தி சொச்சம் பேரு பயனாளிகள் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, இவங்களுக்கு கொடுத்த பணம் எவ்வளவு அப்படிங்கக்கூடிய கணக்கு என்பது முதல்ல வெளியிடட்டும் அரசு. இல்லை எழுபத்தஞ்சு கோடி இருக்கா, இல்லை இதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ்ன்னு எவ்வளவு வச்சிருக்காங்க இதுல, அதையும் பார்க்கணும்ல. அப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸுக்கு இது கூட அதிகம் செலவாயிருந்தது அப்படின்னா அந்த சமுதாயத்தை சொல்லி அரசாங்கம் வேற இடத்துக்கு அதை டைவர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதே நேரத்துல இவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறதுக்கு இவ்வளவு கோடி தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது வந்து மக்களை வந்து ஏமாத்துவதுன்னு அர்த்தம்.
அல்ல அவங்க இல்லை அதிகபட்சமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் கடன் தர்றாங்க.
ம்
பதினஞ்சு செக்ஷன்ல பத்து லட்சம் வரைக்கும் கடன், அதுல வந்து மூணு புள்ளி அஞ்சு லட்சம் வந்து மானிய தொகை அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது.
ம் பண்ணியிருக்கிறது. அப்ப இவங்க சொன்ன கணக்குல அது எழுபத்தஞ்சு கோடி வராது இல்ல, மானியம் எழுபத்தஞ்சு கோடிக்கு வராது இல்ல, வராது இல்ல.
மானியம் எழுபத்தஞ்சு கோடி
இவங்க சொன்ன மாதிரி பத்து லட்சம் வந்தாலே அப்படின்னா அந்த கொடுத்த எழுபத்தஞ்சு கோடியும் எப்படி செலவு செய்யப்பட்டிருக்கிறது?
கடன். ம்.
இப்ப அடுத்த கேள்வி அங்கதான் வருது. அப்ப நீங்க எதை வச்சு நீங்க வந்து அவங்களுக்கு நிதி ஒதுக்குனீங்க? இது எப்படி இருக்கு அப்படின்னா, என் நண்பர் ஒருத்தர், நான் பேர் சொல்ல விரும்பல, எங்க ஊர் கோயிலுக்கு நான் தான் பெரிய கேட்டை போட்டு கொடுத்தேன், அதை போட்டு கொடுத்தேன், இதை போட்டு கொடுத்தேன்னு. அவரு மலேசியாவில் இருக்கார். அப்ப அவர் வந்து அவர் ஊருக்கு போறதுக்காக வேண்டி என்னை கூட்டு போனார். அங்கே போய் பார்த்தாச்சு அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு கிரில் கேட்டு, அந்த கேட்ல இருக்கிற கம்பியும் கூட அவர் குடும்ப பேர் பெருசா இருந்தது. அந்த ஒரு சில்லற ஒரு வேலையை செய்து போட்டு ஒட்டுமொத்த கோவிலை அவரே கட்டி கொடுத்த மாதிரி நம்மகிட்ட ஒரு சீனை போட்டார். எனக்கு இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ இந்த எஸ்சி எஸ்டிக்களுக்கு நலத்திட்டத்தில் நாங்கள் இதை செய்தோம்னு சொல்லும்போது எனக்கு அதான் ஞாபகம் வருது. பெயரளவில் திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றுவது. இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தேன்னு, இது புதுசு இல்லை. முதல்ல திமுக ஆட்சிக்கு வந்தது எம்ஜிஆர் தயவுல. நல்லா அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏதோ திமுக ஒரு மண்ணாங்கட்டியும் வரல, எம்ஜிஆருங்கக்கூடிய ஒரு சினிமா நடிகருக்கு மேல இருந்த ஒரு ஈர்ப்புல அவரின் பிரச்சாரத்துல அதுக்கு அந்த நேரத்துல எம் ஆர் ராதா சுட்டு புட்டாரு அப்படின்னு ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணி அப்படித்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அப்ப அந்த எம்ஜிஆர் பிச்சையில் வந்து அண்ணாதுரை வந்து சிஎம்ஆர். அப்படி சிஎம் ஆகும்போது என்ன சொன்னார், ரூபாய்க்கு மூன்று படி அரிசி தருகிறேன் அப்படின்னாங்க. ஏதோ கொஞ்சம் இடங்கள்ல அப்படி ஒரு டோக்கனா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதோட அது சோலி முடிஞ்சது. தமிழ்நாடு முழுக்க கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாவில் கொடுத்துட்டு முடிச்சுட்டாங்க. இதே மாதிரி எல்லா திட்டமும் எப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு டோக்கனோ ஒரு நாலஞ்சு இடத்தை கொடுத்துட்டு அதோட சோழியை முடிச்சிடுறது. எலெக்ஷன் வரும்போது நாங்கள் எதையெல்லாம் செய்தோம் தெரியுமா, ஐநூறுல நானூத்தி தொண்ணூத்தி தொ எட்டை நாங்கள் முடித்து விட்டோம் அப்படின்னு ஒரு கணக்கை சொல்றது. இது எல்லா திட்டத்திலையும் திமுக ஏமாத்துவது. ஆனா பட்டியலினத்தை பொறுத்தளவுல குறிவைத்து ஏமாத்துவது. அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர்ற ஃபண்டையும் திருப்பி விடுறது, இவங்க நாங்க அலாட் பண்ணோம்னு சொல்லக்கூடிய ஃபண்டையும் அந்த ஒதுக்கும் போதே இவ்வளவு பெரிய திட்டம் இவ்வளவு பெரிய இல்லைன்னு ப்ரொஜெக்ஷன் பெருசா இருக்கும். ஆனா ஒரிஜினலா அந்த பணம் போகும்போது அது இருக்காது. அதனால நம்ம எதை கவனிக்கணும்னா, திட்டமிட்டு எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை நயவஞ்சகமாக ஏமாற்றுவது என்பது திராவிடத்தில், அதுவும் திமுகவுக்கு கைவந்த கலை. பாருங்க, வேங்க வயல், வேங்க வயல்ல என்ன நடந்தது? மேல வந்து ஏதோ மலத்தை கலந்து போட்டாம்னு, அதுக்கப்புறம் அது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவனையே கலந்தான் அப்படிங்கக்கூடியது எப்போ ரெண்டரை வருஷம் கழிஞ்சு. அப்போ ரெண்டரை வருஷம் நீங்க வந்து யாரு கலந்தான்னு அதுக்குன்னு ஊர்ல அம்புட்டு பயல உள்ள பீயும் எடுத்து போலீஸ்காரனை கொண்டு அதை அவ்வளோத்தையும் இது பண்ண சொல்லி இந்த கேஸ் முதல்ல மத்திய அரசுக்கு சிபிஐக்கு மாற்றணுமா வேண்டாமாங்கிறதுக்கு ஒரு கேஸ் நடந்து, அப்போ இவ்வளவு விசாரணை நடக்கும் போதெல்லாம் பேசாமல் இருந்துட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, மாநில அரசை அந்த கேஸை பண்ணா போறோம்னு. அப்போ கூட நான் அந்த செய்திகள் சிந்தனைகளில் சொன்னேன், இந்த அரசு எக்காரணம் கொண்டும் இதற்கு தீர்வு வராதுன்னு எல்லாம் ஒரு ஜட்ஜு அதுக்கெல்லாம் பேசினார். நானும் அந்த ஜட்ஜு வந்து கேஸை மாற்ற வேண்டாம்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அதாவது என்னன்னா, பேப்பர்ல வந்து அரசை கண்டிப்பதாக இருக்கணும், அதே நேரத்தில் இவங்களை வந்து காப்பாற்றி விடவும் செய்யணும். இது ஜட்ஜுகளுக்குள்ள டாக்டிஸ். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இந்த சமுதாயத்தவர்கள் தான் இறந்து போனாங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மரக்காணத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராய இதில் அந்த நேரத்துலையும் யாரும் அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இந்த ச எஸ்சிக்களுக்குள்ள பணங்கள் வேற இடத்துல டைவர்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி மாநில எஸ்சி ஆணையம் ஏற்கனவே ஒரு நோட்டீஸும் அனுப்பிச்சிருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. இது ஆல்ரெடி ஒரு பெண்டிங் நோட்டீஸ். ஸோ அப்போ இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி ஹாஸ்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு ட்ரைப் ஹாஸ்டலில் தான் பாஸ் பர்சன்டேஜ் குறைவுங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பல ஹாஸ்டல்களில் அடிப்படை வசதி கூட சரியில்லைங்கக்கூடிய ரிப்போர்ட்டும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த சமுதாயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல இது ஒரு அடிமை சமுதாயம். இப்படிதான் இதை நடத்திக்கிட்டு இருக்கு காலங்காலமாக. இது ஒண்ணு புதுசு இல்லை. என்னைக்கு அதுல வந்து மேலும் ஒரு மணிமகுடம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து அறிவிச்ச திட்டத்திலையும் அவர்களை ஏமாத்தி இருக்கிறோம். ஸோ அந்த லிஸ்ட்ல கூட ஒண்ணு சேர்ந்துருக்கு. என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க தான் இந்த சமுதாயத்தை அப்படியே தூக்கி நிறுத்த போறோம்னு சொல்லக்கூடிய திருமாவளவன், அப்புறம் ரஞ்சித்துன்னு ஒரு சினிமாக்காரரு, இவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப இதெல்லாம் வந்து யாரும் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஏண்டா கிரீமி லேயர் வந்து இங்கேயும் வரணும்னு கவாய் சொன்ன உடனே அவன் அவன் கொதிச்சு போய் என்னெல்லாம் இந்த கவாயை திட்டுனியே. ஏண்டா இப்ப இப்படி ஒரு அயோக்கியத்தை நடந்திருக்கு, ஏன் இப்போ ஒரு வயலும் கொதிக்கல? கொதிச்சிருக்கணும் இல்ல. அப்ப இந்த சமுதாயத்திற்கான செயல்பாட்டாளர்கள் என்று சொல்பவர்கள் கூட இந்த சமுதாயத்தை வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் பயன்படுத்துகிறார்களே தவிர இந்த சமுதாயம் உருப்படணும்னு நினைச்சதில்லை. ஏன் ஓவராலா தமிழ்நாட்டில் இந்த சமுதாயம் தொடர்ந்து பின்தங்கி கொண்டு இருக்கிறதுன்னா, இந்த சமுதாயம் எக்காரணம் கொண்டு உருப்பிட விடக்கூடாது என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. ஏன்னா நீங்க சக்சசிவா, இது முதல் முறை இல்லை, அந்த கருணாநிதி காலத்துல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்குள்ள பாலிசி இது வந்து இந்த சமுதாயத்தை ஒழிக்கக்கூடிய மாதிரியாகத்தான் இருந்திருக்கு. அதன் தொடர்ச்சியாக இது பார்க்கப்பட வேண்டும். ஆஹ் எப்படி திட்டத்தை அறிவித்து ஏமாற்றக்கூடிய ஒரு அரசு எப்படி மக்கள் அரசாக இருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விவாதத்தை ஏதாவது ஒரு டிவி நடத்துதான்னு நீங்க பாருங்க, ஒரு வயலும் நடத்த மாட்டான். இதுல இருந்து நம்ம இன்னொரு விஷயத்தை எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு வேற ஒரு விவாதம் நடத்துவான். எப்படி நடத்துவான் அப்படின்னா, எங்கேயாவது ஒரு மர்டர் எங்கேயாவது நடந்திருக்கும் ஹரியானால, அங்க அங்க, அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே இருக்காது. அதான் இவன் சொல்லக்கூடிய இன்சிடென்ட்டுக்கும் இவர்கள் மாட்டை காப்பதற்காக மனிதர்களை கொள்கிறார்கள் நடத்துவான். ஆனால் கடைசியில் அங்கே உண்மையான நிலவரம் பார்த்தா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது.
இது நம்ம தொடர்ந்து பல முறை ப்ரூவ் ஆயிருக்கு, இவனுங்க சொன்னதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அங்க ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாததுக்காக கஷ்டப்பட்டு மெட்ராஸில் வந்து ஸ்டுடியோவில் விவாதம் நடத்துகிறவன் ஏண்டா உங்க மெட்ராஸ் ஸ்டேட்ல இந்த தமிழ்நாட்டில் இந்த அரசு பண்ணியிருக்கிற இந்த துரோகத்துக்கு எதிராக ஏண்டா விவாதம் நடத்துறது இல்லைன்னு கேட்டால் ஒரு ரூபாய் வாயை திறக்க மாட்டான். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு அரசாங்கமோ ஒரு அரசியல் கட்சியோ அதுக்கு சில பயாஸ் இருக்கலாம், தப்பு பண்ணலாம். ஆனா நாங்க தான் இந்த பேர் என்ன எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய மூன்றாவது தூண் அப்படிம்பான். இந்த தூணு இதற்கு கண்டுக்காது. ஏன் கண்டுக்காது அப்படின்னா, இந்த தூணுக்கு எவன் போடுறானோ அவன் தான் இந்த அயோக்கியத்தனத்தை பண்றான். அப்போ உங்களுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து என்ன ஜேர்னலிஸ்ட்டு, பத்திரிகையாளர்கள், நாங்கள் நடுநிலையாளர்கள், சமுதாயத்தில் இருப்பதைத்தான் நாங்கள் பிரதிபலிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இந்த மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் எவனா ஒரு ரூபாய் அதை பற்றி பேசினான்னு வருங்க, ஒரு ரூபாய் பேச மாட்டான், பேச போறதும் கிடையாது. அதனால நம்ம எதை கவனிக்கணும் தமிழ்நாட்டிலன்னா, திராவிடம் இந்த பட்டியலினத்தை இன்னைக்கு வந்து குறிவைத்து தாக்குகிறது, கிறிஸ்தவம் பட்டியலினத்தை குறிவைத்து தாக்குகிறது. ஏற்கனவே துலுக்கம் இருக்கக்கூடிய இடத்துல என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு நம்ம பல நியூஸ்ல சொல்லியிருக்கோம். நடுநிலைவாதிகள் என்று சொல்பவர்கள் இவர்களுக்காக வாயை திறக்க மாட்டார்கள், ஊடகமும் வாயை திறக்காது, ஜட்ஜுகள் கூட வாயை திறக்கிறது இல்லை. அப்போ உண்மைக்குமே பட்டியலின சமுதாயம் என்பது இவர்களை இவர்களான இவனுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சமுதாயத்தின் காப்பாளர் நான் தான் சொல்லுவேன். இது எப்படி இருக்குன்னா, இவர்களை நம்பி இந்த சமுதாயத்தை அந்த திருமாவளவன் மாதிரி போகக்கூடியதுங்கக்கூடியது எப்படி அந்த சமுதாயத்தை நம்ம பார்க்கணும்னா, கசாப்பு கடைக்காரனை நம்பி ஆடு போற மாதிரி திராவிடத்தை நம்பி போகக்கூடியவர்கள் மனசுல நல்லா நினைச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கசாப்பு கடைக்காரனை நம்பி போற ஆடு மாதிரி. இதை இந்த செய்தி மேலும் உறுதிப்படுத்துவதாக நான் பார்க்கிறேன்.